வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா மஹேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் மூணாவது ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச்சோட இருக்கு டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு பெர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல டாப் பம்பர் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ்ல இருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா சேரவுட்ன வண்டி தான் டிஎன் எழுபத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக்கு கையில் இருக்கு இன்சூரன்ஸ் கிடையாது டாக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க எஃப்சியும் பெண்டிங்கில் இருக்கு நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்க என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தான் தாங்க இருக்குது விலைன்னு பார்க்கும்போது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்